சங்கி என்றால் நண்பன், திராவிடன் என்றால் திருடன். புது விளக்கம் கூறி மீண்டும் பரபரப்பை கிளப்பிய சீமான். வாங்க என்ன சொல்லிக்காம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தகவலுக்குள்ள போகலாம். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாக பேட்டி அளித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை தனிப்பட்ட முறையில் சங்கி என கூறுவதற்கு தன் செருப்பை கைட்டி அடிப்பேன் என கூறினேன். சங்கி என்றால் நண்பன் என புராண காலத்திலேயே விரிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாணயம் வெளியிடுவதற்கு மத்திய அரசின் அமைச்சர்களை அழைத்து வருகிறார்கள். சென்னையிலிருந்து டெல்லி சென்று மத்திய அரசின் தலைவர்களை பார்த்து சந்தித்து பேசுகிறார்கள். அப்படியென்றால் திமுகவை சேர்ந்தவர்கள் எல்லாம் சங்கி இல்லையா என கேள்வி எழுப்பி உள்ளனர். சங்கி என்றால் நண்பன் என்று பொருள்படுகிறது, திராவிடன் என்றால் திருடன் என்று பொருள்படுகிறது. நீங்கள் தமிழ் மக்களை, தமிழ் இனத்தை மறைத்து திராவிடன் திராவிடன் என கூறுகிறீர்கள். எனது தந்தையை சங்கி என கூறுவது வருத்தம் அளிக்கிறது என ரஜினியின் மகள் கூறினார். அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் ஏற்கனவே ஆதரவாக பேசினேன். அனைத்து மாநில முதலமைச்சர்கள் மீதும் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மீது மட்டும் ஏன் மேற்கொள்ளப்படவில்லை என சீமான் கேள்வி எழுப்பினார்.
சங்கினா தமிழ்ல நண்பன்னு பொருள் வருது, திராவிடன்னா என்ன வருது? என்னை பாருங்க தம்பி, நீங்க தானே கேள்வி கேட்டீங்க. திராவிடன்னா என்ன பொருள் வருது தமிழ்ல? திருடன்கிறத தவிர இப்படி அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பொருள் பார்த்தாலும் திருட்டு பயன் தான் வருது. என்ன பண்ணலாம்? சங்கின்னு நீ எங்களை சொல்லி அசிங்கப்படுத்துறன்னா நூறு ஆண்டுகளா எங்களை ஒரு தேசினத்தின் மக்களை தமிழன்கிற ஒரு அடையாளத்தை மறைச்சு திருடன் இந்த திராவிடன் சொல்லி நீ சுமத்துனதை விட அது அசிங்கம். இன்னைக்கு தான் இந்த சங்கி கேது பேசல. ஐயா rajinikanth அவருடைய மகள் அவ ஒரு பாட்டு வெளியிட்டுள்ளாவில எங்க அப்பா வந்து இப்படி சங்கின்னு பேசுறது எனக்கு வருத்தமா இருக்குன்னு அவங்க பேசியிருந்ததுக்கு நான் அவங்களுக்கு ஆறுதல் சொன்னேன். இதனால எல்லாம் அவரை இழிவுபடுத்திட முடியுமா என்ன?